பேரணாம்பட்டில் மனிதநேய மக்கள் கட்சி சார்பில் தமிழகத்தில் பூரண மதுவிலக்கு கொண்டுவர வேண்டும் எனவும், கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய உயிர் இழப்பிற்கு காரணமான அதிகாரிகளை நிரந்தர பணி நீக்கம் செய்ய வேண்டும் என வலியுறுத்தியும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு நாலுகம்பம் அருகே மனிதநேய மக்கள் கட்சி சார்பில் தமிழகத்தில் பூரண மதுவிலக்கை கொண்டுவர வேண்டும் எனவும், தமிழக முதல்வர் இரும்புக்கரம் கொண்டு கள்ளச்சாராயம் மற்றும் கள்ள மது விற்பனையை தடுக்க வேண்டும் எனவும், கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் உயிர் இழப்பிற்கு காரணமாக இருந்த அதிகாரிகளை நிரந்தரமாக பணி நீக்கம் செய்ய வேண்டும் எனவும், கள்ளச்சாராயம் குடித்து உயிரிழந்தவர்களுக்கு தமிழக அரசு இழப்பீடு கொடுக்காமல் கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராய உயிர் இழப்பிற்கு காரணமான கடமையை செய்ய தவறிய அதிகாரிகளிடமிருந்தே பணத்தை வசூல் செய்து இழப்பீடாக கொடுக்க வேண்டும் எனவும் மனிதநேய மக்கள் கட்சி கோரிக்கை வைத்துள்ளது. மேலும் பேரணாம்பட்டு சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள மலை கிராமங்களில் தொடர்ந்து கள்ளச்சாராயம் காய்ச்சி விற்பனை நடைபெற்று வருவதை தடுக்க வேண்டும் எனவும், தமிழகத்தில் கஞ்சா, அபீன், குட்கா போன்ற போதைப் பொருட்கள் விற்பனையை தமிழக முதல்வர் தனி கவனம் செலுத்தி போதைப் பொருள் இல்லா தமிழகத்தை உருவாக்க வேண்டும் என கண்டன ஆர்ப்பாட்டத்தின் போது மனிதநேய மக்கள் கட்சி கோரிக்கை வைத்தது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகத்தின் மாநில செயலாளர் முஸ்தபா கண்டன உரையாற்றினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகத்தின் மாநில செயலாளர் முஸ்தபா, தமிழகத்தில் பூரண மதுவிலக்கு கொண்டுவர வேண்டும் எனவும், கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயத்தில் உயிரிழந்த குடும்பத்திற்கு தமிழக அரசு இழப்பீடு வழங்கக்கூடாது, கடமை தவறிய அதிகாரிகளிடமிருந்தே பணத்தை வசூல் செய்து தர வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்தார்.